Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூரில் இருக்க ஸ்கூல் ரோட் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான். அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து வளர்க்குற மீனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரீசனபிளாக வச்சுருப்பாங்க. வளர்க்குற மீன் தொட்டி அது எல்லாமே நிறைய இருக்கும். அங்கே போயிட்டு நான் உங்களை பார்க்குறேன். இப்போ நம்ம கொளத்தூரில் இருக்க ஸ்கூல் ரோடுக்கு தான் வந்திருக்கோம். அந்த ரோடு ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வளர்க்குற மீனுக்கு தேவையான ஸ்டோன்ஸ், செடி, மோட்டர் இதெல்லாம் தான் வந்து அங்கே ஃபுல்லாக அதுக்கு தேவையான கடை தான் இருக்குது. இந்த கடையில் இருக்க மீனெல்லாம் பாருங்கள். இங்கே எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கிடைக்கிது. நீங்கள் மீன் வாங்கி வளர்க்க போகிறீங்க, இல்லை ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்க போகிறீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஒரே டைமில் சூப்பராக சீப்பாக பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த டேங்க்கில் பார்த்தீங்கன்னா கோல்டு வித் ஒயிட், அது மாதிரி வந்து ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி இது மிக்ஸ்டாக நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க இந்த டேங்க்கில். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பேரட் ஃபிஷ். இது நிறைய கலரில் இருக்கும். Blue, sandal, yellow, orange, white எல்லாமே இருக்கும். இது நீங்கள் வீட்டில் வாங்கி வளர்க்கலாம். பேரட் ஃபிஷ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அட்ராக்டிவாக கலர்ஃபுல்லாக இருக்கும், பெருசாகவும் இருக்கும். வீட்டில் வந்து வளர்த்தோன்னா சூப்பராக இருக்கும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் கோல்ட் ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க. சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா வந்து 6 pairs 100 rupees, பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா வந்து 3 pairs 100 rupees வருது. சைஸ் பொறுத்து தான் ரேட்டு. அப்புறம் வந்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வந்து மாலி வச்சுருக்காங்க. ரெட்டு கோல்டெலாம் இருக்குது. ஒரு பாக்கெட் 50 ருபீஸ் வருது இந்த மாலி. அதே மாதிரி மொத்த பாக்கெட்டில் இருக்க மீனுக்கெல்லாமே தண்ணி ஃபில் பண்ணி ஏர் ஃபில் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதனால் 8 ஹவர்ஸ் வரைக்குமே நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கும் நல்லா சேஃபாக இருக்கும். அதே மாதிரி அங்கே ஃபிஷ் டேங்க்கில் வைக்கிற செடி கூட வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன பாக்கெட்னா 20 ருபீஸ் வருது, பெருசுனா வந்து 30 ருபீஸ் வருது. இதெல்லாமே ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து நியான் டெட்ரா. இது நிறைய கலரில் இருக்கும். இது வந்து 3 pairs 200 rupees நீங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வெளில வேறு எங்கேயாவது வாங்கினோன்னா வந்து ஒரு பேரே நம்மளுக்கு 200 ருபீஸ் வருது. இது ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நிறைய வாங்கி விட்டால் ஃபிஷ் டேங்க்கில் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். பார்த்து சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த நியான் டெட்ரா வந்து பிங்க் கலர்லேயும் வரும், க்ரீன் கலர்லேயும் கூட வரும். அதே மாதிரி இங்கே கோழி கார்க்கெலாம் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். செடி கூட போட்டே மீன்லாம் சில இது வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வேறு ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். ஓ, இந்த ஆரஞ்சு கலர் ஃபிஷ் சூப்பராக இருக்கே. கீழே சின்ன சின்ன ஃபிஷ்ஷெல்லாம் விட்டு வச்சுருக்காங்க, ரொம்ப சின்னதெல்லாம். இந்த ஆரஞ்சு தான் இது வரைக்கும் பார்த்ததுல என்னோடய ஃபேவரட். இந்த சின்னதும் ரொம்பவே அழகாக இருக்குது. நிறைய விட்டோன்னா சூப்பராக இருக்கும். சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தொட்டியோடவே பிளான்ட் வச்சுருக்காங்க. ஃபிஷ் டேங்க்கில் வச்சா இது ரொம்பவே அழகாக இருக்கும். அப்புறம் இங்கே ஒரு இடத்துல கிராப்ஸ் கூட வச்சுருந்தாங்க. உங்களுக்காக நாங்கள் அதையும் காமிச்சிருக்கோம். சாண்டு போட்டு அதில் விட்டு வச்சுருக்காங்க. நகருது பாருங்கள்.
அப்புறம் இங்கே இருக்க மொத்த ஃபிஷ்ஷெல்லாம் பாருங்கள். எங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு நான் இந்த கோல்ட் ஃபிஷ்ஷை வாங்கியிருக்கேன். 6 பேர்ஸ் இருக்குது. Medium size gold fish 150 rupees வருது. ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வந்து ஈவினிங் இப்போ நான் எங்கள் மீன் தொட்டியில் இந்த மீனெல்லாம் விட்டுட்டேன். ரொம்பவே ஆக்டிவாக இருக்குது எல்லாமே, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. நானும் எங்கள் அண்ணாவும் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. கொஞ்சம் தான் கவர் பண்ணோம், அதுக்கே பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் எடுத்துருச்சு. நீங்களும் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து சுற்றி பாருங்கள். வாங்குறதுக்கு வந்தாலும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.